காவல் பணியை உதறி காலனி ஆதிக்கத்தை எதிர்த்தவர். பாவலராக பயின்று காவலராக பணியேற்று காலனி ஆதிக்கத்தின் ஏவலை ஏற்க மறுத்து தாவி குதித்து indian விடுதலை போராட்டத்தில் வீர பாட்டுக்கள் பாடி தீரமாய் போராட மக்களை ஒன்று திரட்டிய கம்பீர தோற்றமுடைய cumbum Peer Mohamed பாவலரின் 80வது ninavu naal இன்று 13/7/2024. Peer Mohamed Pavalar 1888 கம்பத்தில் பிறந்தார். திருச்சி கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த பொழுது அக்காலத்தில் புகழ்பெற்ற tamil புலவரான nagore Ghulam Kadir நாவலரின் மாணவர் பிச்சை இப்ராஹிமிடம் tamil கற்றார். இவரின் விளையாட்டு வீரம், துடுக்கான தோற்றம், மிடுக்கான உடல்வாகு காவல்துறையில் ஆய்வாளர் வேலையை பெற்றுத் தந்தன. இந்தியர்களை இழித்தும் பழித்தும் பேசி ஈனத்தனமாய் நடத்திய ஆங்கில அதிகாரிகளின் ஆணவத்தை அடக்க 1923 காவல் ஆய்வாளர் பணியை உதறி எறிந்து உத்வேகத்துடன் விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டார். காந்தி மாளிகை என்ற நூலை எழுதினார். அந்த நூலுக்கு பெரியார் ஈவேரா மதிப்புரை எழுதியுள்ளார். காந்தியடிகளின் கொள்கைகள், காங்கிரஸ் இயக்கம், இந்து muslim ஒற்றுமை, நாட்டுப்பற்று முதலிய தலைப்புகளில் அரிய கருத்துக்கள் நிறைந்தது அந்த நூல். மோதிலால் நேரு, சித்தரஞ்சன் தாஸ், ஹக்கீம் அஜ்மல் கான், ராஜாஜி, பெரியார் ஈவேரா, மதுரை மௌலானா முதலிய தேசிய தலைவர்களை குறித்து எழுச்சிமிக்க பாடல்களை எழுதி மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டினார். 1923 cumbum பகுதி துணி வணிகர்களை ஒன்றிணைத்து அந்நிய ஆடைகளை, துணிகளை விற்பதில்லை என்று உறுதியேற்க வைத்தார். 1927 வாமஞ்சரி என்ற நூலை எழுதினார். விடுதலை வேட்கையை தூண்டும் பாடல்கள் இந்நூலில் இடம்பெற்றன. அதே ஆண்டில் கம்பத்தில் வாசகசாலையை ஏற்படுத்தினார். வாசகசாலைக்கு வருவோரை வரவேற்று எழுச்சி பாடல்களை பாடி விடுதலை வேட்கையை தூண்டினார். இளைஞர்களுக்கு உடற்பயிற்சி, சிலம்பம் கற்றுக் கொடுத்ததோடு நாடகப் பயிற்சியும் கொடுத்தார். 1941 தனிநபர் சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டார். சிறையில் அடைக்கப்பட்டார். 1943 உணவுப் பொருட்களுக்கு நெருக்கடி ஏற்பட்டது. ஏழை களஞ்சியம் என்ற அமைப்பை நிறுவினார். செல்வந்தர்களிடம் உணவுப் பொருட்களை நியாய விலையில் வாங்கி ஏழைகளுக்கு வழங்கினார். cumbum பாவலரின் பாடல்கள் கடுமையானவை அல்ல, எளிமையானவை, ஆனால் எழுச்சி மிக்கவை. கலெக்டர் கடவுள் அல்ல, கான்ஸ்டபிள் எமனல்ல என்னும் இவரின் பாடல்கள் மக்களுக்கு துணிச்சலை தூண்டும் ஆற்றல் படைத்தவை. எழுத்து, பேச்சு, பாட்டு ஆகிய போராயுதங்களால் போராடத் தூண்டிய விடுதலை இயக்கத்தில் ஈடுபாடு கொள்ள மக்களை தட்டி எழுப்பிய cumbum Peer Mohamed Pavalar 13/7/1945 விடுதலை பெறும் முன்னே இறந்தார்.